முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, ஒரு கலர் ஃபிளாஸ்க்கு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு ஸ்டெபிளைசரு, ஒரு டேபிள் ஃபேனு, ஒரு ஜிப்ரானிக்ஸ், ஒரு சவுண்ட் பார், இதெல்லாம் சேர்த்து பதிமூணாயிரம் மட்டும் தான்.
ஓகே
Forty inch smart Android T V, stabiliser, ஒரு வால் மவுண்ட், குக்கர், ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், ஒரு பிராண்டட் மிக்சி, இதெல்லாம் சேர்த்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் bro. Forty three inch smart Android T V, ஒரு stabiliser, wall mount, branded home theatre, இதெல்லாம் சேர்த்து பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் bro. Forty three inch webOS T V தான் காம்போ பார்க்க போறோம். வெப்ஓஎஸ் டிவி, ஒரு வால் மவுண்ட், ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு டேபிள் ஃபேனு, சவுண்ட் பார், இதெல்லாம் சேர்த்து நம்ம வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
சொல்லுங்களா?
நான் கிரெடிட் கார்டு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்கு. நம்ம ஆறாயிரம் என்டர்பிரைஸ்ல மட்டும் தான் வந்து பத்தொன்பது இன்ச் டிவி வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் தான். முப்பத்தி ரெண்டு இன்ச் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, ஓகேல, ஹெச்டி குவாலிட்டியோட ஃப்ரேம்லெஸ் மாடல் வெறும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்தோம். ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி தான் பார்ப்பாங்க. Full frameless model, metal body, குவாலிட்டியில வேற லெவலில் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் தான். ஆனா எங்கேயுமே ஐம்பது இன்ச்லாம் இந்த மாதிரி ஃப்ரேம்லெஸ் மாடல் யாருமே தர மாட்டாங்க. இந்த டிவி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும். ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் தான். நம்ம எப்பவுமே ஸ்டாக் வந்து அப்படியே அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நான் ஸ்மார்ட் டிவி, இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ் டிவி பத்தொன்பது இன்ச்சு மூவாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
அப்படியே செவன்டி ஃபைவ் இன்ச் டிவி வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தா sound bar home theatre section மட்டும் தான். இது எல்லாமே நம்மள வந்து பிராண்ட் மட்டும் ஜிப்ரானிக்ஸ், மோட்டர்லா, சோனிக், ஜேபிஎல் இந்த மாதிரி பிராண்டை நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு டிவி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வரீங்க, நீங்கள் வாங்குற டிவி அதை லெஸ் பண்ணிட்டு மிச்சம் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா நீங்கள் போதும்.
ஹலோ Just Modern மக்கள், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து மேடவாக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷபுரம் கௌரிவாக்கம் லிங்க் ரோடு சொல்லுவாங்க. அங்க வந்தீங்க அப்படின்னா ஸ்ரீ குட்டையப்பன் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளோட ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ் இருக்கும். சரி வாங்க உள்ள போயிட்டு ஒவ்வொரு டீடைல்ஸா பார்க்கலாம். ஓகேங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல எல்லா எல்இடி டிவியும் சூப்பரா இருக்கு பாருங்க. எல்இடி டிவி மட்டும் இல்ல, ஹோம் தியேட்டர், ஸ்பீக்கர் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க மக்களே. ஹலோ ஜி, வணக்கம்.
வணக்கம், நான் சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஓகேங்க, நம்ம ஆடியன்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா சொல்லுங்க ஜி.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னை பிரான்ச்சு ஆர்ஐ. நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஆர்ஐ என்டர்பிரைஸ் வரும்.
ஓகே
நம்ம இந்த பிரான்ச் இல்லாமல் திருச்சி, சேலம், சென்னை, கோயம்புத்தூர்னு ஒரு மாதிரி அஞ்சாறு பிரான்ச் இருக்குது.
ஓகே ஜி,
ஓகேங்களா? இந்த பிரான்ச் எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்துலேருந்து அடுத்த ஷாப் சந்தோஷ்புரத்தில் கௌரவ லிங்க் ரோட்டில் குட்டியம்ம காம்ப்ளெக்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
சரிங்க ஜி. என்னென்ன சைசஸ்லேருந்து என்னென்ன சைசஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கு நம்மகிட்ட?
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தமிழ்நாட்டில் அந்த ஷோரூம் எப்படின்னு தெரியல, நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது இன்ச்லேருந்து நூறு இன்ச் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இந்த பிரான்ச்சில் நமக்கு நம்ம அஞ்சாறு பிரான்ச் இருக்குது, அங்கே எல்லாமே அவைலபிள் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதான் வந்து பத்தொம்பது இன்ச் டிவி எல்சிடி மாடல். ஏன்னா இப்போ பத்தொம்பது இன்ச் வந்து எங்கேயுமே இப்போ கிடைக்க ரேரு தான்.
ஓகே
நம்ம ஆறாயிரம் என்டர்பிரைஸில் மட்டும் தான் வந்து பத்தொம்பது இன்ச் டிவி வந்து கிடைக்கும்.
ஓகே ஜி,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவி. இதுலேயே டூ வேரியேஷன் இருக்குது, ஸ்மார்ட் இருக்குது, நான் ஸ்மார்ட் இருக்குது.
ஓகே,
நான் ஸ்மார்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதான் நார்மலாக நீங்கள் டிஷ் போட்டுக்கலாம், கேமரா யூஸ் பண்ணலாம், கேம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வெறும் நாலாயிரத்தி எட்நூறு மட்டும்தான்.
நாலாயிரத்தி எட்நூறு.
ஆமாம், இன்க்ளூடிங் ஒரு வருஷம் வாரண்டியோட.
ஓகே,
ஓகேங்களா? இது இல்லாமல் ஸ்மார்ட் இருக்குது. ஸ்மார்ட் பார்த்தா இதே நீங்கள் யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், மேரேஜ்லாம் நீங்கள் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அதோட ரேட்டு பார்த்தா ஐயாயிரத்தி எட்நூறுவா வரும் உங்களுக்கு.
ஐயாயிரத்தி எட்நூறுவா.
ஃப்ரேம் மாடலில் வரும்.
இதே சைஸ்.
ஆமாம், இல்லைங்க ஏதோ எனக்கு நார்மல் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் சைஸ் வேணுங்க. ஏன்னா மோஸ்ட்லி ஓல்டு பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு தான் டிவி ஸ்டார்டிங் இருக்கும்.
Okay
அதான் இந்த டிவி முப்பத்தி ரெண்டு மாதிரி நாலு வேரியேஷன் இருக்கு.
ஓகே ஓகே
முப்பத்தி நாலு நல்லா கேட்டுங்க, முப்பத்துல முதல்ல நாலு வேரியேஷன் இருக்கு. இது நான் ஸ்மார்ட் டிவி இருக்கு, ஸ்மார்ட் இருக்கு, கூகுள் இருக்கு, வெப்ஓஎஸ் இருக்கு. ஓகேங்களா?
ஓகே ப்ரோ.
இது வந்து நான் ஸ்மார்ட் டிவி.
ஓகே
ஓகேங்களா? இது வந்து ஃப்ரேம் மாடல். இது இப்போ இப்போ வந்து மாடல் எல்லாமே கரண்ட் ஃப்ரேம்லெஸ் மாடலாக வரும். அது இந்த பேட்டர்ன், அதாவது ஃப்ரேம் வந்து இவ்வளோ மெல்லிஸாக தான் வரும்.
oh
எட்ஜில் எல்லாம் ஃபுல்லாக இது மாதிரி தான் இருக்கும். இதான் frameless model.
okay
இப்போ அந்த மாதிரி மாடல் யாரும் யாரும் லைக் பண்ணுறது கிடையாது. நான் ஸ்மார்ட் டிவி பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஆறாயிரத்தி எட்நூறுபா.
ஆறாயிரத்தி எட்நூறு.
ஆமாம், இன்க்ளூடிங் எல்லாமே ஒரு வருஷம் வாரண்டியோட. அதே இல்லை எனக்கு ஸ்மார்ட் வேணும், கொஞ்சம் குவாலிட்டி ஹெச்டி பேக் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி டிவி பார்க்கலாம்.
ஓகே.
இது குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஃபுல் ஃப்ரேம்லெஸ் மாடலு, smart T V.
முப்பத்தி ரெண்டு inch smart TV. Okay.
வெளியே எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும்?
வெளியே ஒரு பன்னெண்டாயிரம் இல்லை பதிமூணாயிரம் ரூபாய் பார்க்கலாம் ஜி.
ஆனால் நம்ம அதே முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்ட் டிவி, ஓகேங்களா, ஹெச்டி குவாலிட்டியோட ஃப்ரேம்லெஸ் மாடல் வெறும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம்.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா வாரண்டியும் இருக்குது one year.
ஆமாம், இது இல்லாமல் இன்க்ளூட் ஒரு வருஷம் வாரண்டியோட. ஆமாம், இதோட இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் கூகுள் டிவி இருக்குது.
Okay, super super G.
கூகுள் டிவியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதே இதே முப்பத்தி ரெண்டு சைஸ் தான் ஃப்ரேம்லெஸ் மாடல். ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா.
ஓகே
இல்லை எனக்கு வந்து வெப்ஓஎஸ் வேணும், எல்ஜி டிவி வேணும்னா பதினொன்றாயிரத்தி நானூறு வாங்க, நம்ம டிவி நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
ஓகே G.
ஓகேங்களா?
இப்போ கூகுள் டிவி வாங்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம ப்ரௌஸ் பண்ணுறது, மற்றபடி ஒரு சிஸ்டமில் என்னென்ன பண்ணுறோமோ சிஸ்டம் மானிட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க.
பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேறு ஸ்மார்ட் டிவியில் உங்களுக்கு வாய்ஸ் வராது.
ஓகே
ப்ளூ இது கூகுள் டிவியில் என்னென்ன ஸ்பெக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஎம்ஐ ஐடி யூஸ் பண்ணுவீங்க நார்மலாக. அந்த இஎம்ஐ லாகின் பண்ணுவாங்க, வாய்ஸ் ரிமோட்டில் வாய்ஸ் வரும், ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கும், ப்ரௌஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஸோ
ஓகேங்களா? இதே நீங்கள் வெப்ஓஎஸ்னா எல்லாம் ஓப்பன் தான், எல்லாம் ஓப்பன் ஓப்பன் வாய்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ எல்லாம் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எதுவும் லாகின் பண்ண தேவையில்ல. யூடியூப்லாம் அப்படியே ஓப்பன் பண்ண அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெக்குக்கு இந்த மாதிரி வேரியேஷன் மாறிட்டே இருக்கும்.
ஓகே, வேரியேஷன் மாறும். Okay G.
ஆமாம், நம்ம இது இது முப்பத்தி அது ஃபார்ட்டி இன்ச் டிவி போயிடலாம். இதுதான் ஃபார்ட்டி இன்ச் டிவி.
ஓகே
ஓகேங்களா? ஃபார்ட்டி இன்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கும், ஸ்மூத்திங்காக இருக்கும் பார்க்க.
ஓகே
இது வந்து ரொம்ப லாங்கில் பார்க்கலாம், கிட்ட மாதிரி எதுவுமே எஃபெக்ட் ஆகாது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா இந்த டிவி இது.
okay okay. பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா.
ஆமாம், ஓகேங்களா?
சரிங்க ஜி.
அதுக்கு ஆசை ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி. ஏன்னா மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் இருக்க மோஸ்ட் பீப்புள் ஹவுஸில் இருக்கிற டிவி பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி த்ரீ இன்ச் டிவி தான் பார்ப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? அப்படி தான் இந்த இந்த டிவி தான் வரும். Full frameless model, metal body, குவாலிட்டிலாம் வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஹெச்டி பிரிண்ட் தான் காட்டும் இது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி எட்நூறுபா தான் மட்டும் அது.
பதிமூணாயிரத்தி எட்நூறுபா.
ஆமாம், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது T V top end variant, full full web O S எல்ஜியோட software தான் வரும் உங்களுக்கு.
Okay okay okay
இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிவியோட ஸ்பெக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் வாய்ஸ் இருக்கும், magic remote, sensor, Bluetooth option, இதெல்லாமும் கேம் மோடும் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. கேமும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இன்கேஸ் வீட்டில் பசங்க எனக்கு வந்து கேம் விளாட்றாங்க. இப்போ மோஸ்ட்லாம் பசங்க பப்ஜி, ஃப்ரீ ஃபயர், கிளாஸ் ரொம்ப விளாட்றாங்க ஃபோனில்.
ஆமாம்,
இப்போ டிவியில் அதெல்லாம் பேரண்ட்ஸ் ஆனால் ஆனால் பரவாயில்ல, நாம நம்ம காலத்துலாம் பேரண்ட்ஸ் யாரும் கேமுக்கே ஃபோனை தர மாட்டாங்க. இப்போ டிவி வாங்கி தராங்கன்னா பெரிய விஷயம் தான். இப்போ அப்படி இந்த டிவி பை பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
டிவியே பண்ணி தராங்க. ஓகே, கேம் ஆடக்கூடிய பசங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த டிவி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் மக்களே. ஓகே, என்ன ப்ரைஸ் ஜி வர சொன்னீங்க இது? ம்
இந்த டிவி பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ் டிவி ஹெச்டி. ஓகேங்களா? ஃபோர் சபா ஹெச்டி பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி எட்நூறுரூவா.
ம் ம் பதினெட்டாயிரத்தி எட்நூறுபா மட்டும்.
ஓகேங்களா?
ஓகே ஓகேங்க.
இது இன்னொன்று இருக்குது வேரியேஷன் ஃபோர் கே ஹெச்டி.
ஓகே,
அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எட்நூறுபா. இது வந்து தேட்டர் எஃபெக்ட் நீங்க பார்க்கலாம் அந்த டிவி. ஓகேங்களா? ஏன்னா எங்கேயுமே ஐம்பது இன்ச்லாம் இந்த மாதிரி ஃபேமஸ் மாடல் யாருமே தர மாட்டாங்க. இந்த டிவி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் தான்.
வீட்லேயே ஒரு குட்டி தேட்டர் பார்க்கணும்னா இதில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
இதிலே பார்த்தலாம் நீங்க. அதெல்லாம் பார்த்தா நம்மகிட்ட இருந்து இந்த ஒரு டிவி மட்டும் இல்லை, ஏன்னா ஒவ்வொரு டிவியும் வேரியேஷன் நிறைய இருக்கும். முப்பத்தி ரெண்டு inch TV பார்த்தீங்கன்னா நாலு வேரியேஷன் இருக்கு, forty three ஏழு வேரியேஷன் இருக்கு, ஸ்மார்ட் இருக்கு, அதுல ஏழு இருக்கு, நிறைய வேரியேஷன் இருக்கு.
Okay okay
ஐம்பது ஐம்பத்தஞ்சுலாம் நீங்க போனா மூணு வேரியேஷன் மட்டும் தான்.
okay
smart, Google, web OS. ஓகேங்களா? இது வந்து ஸ்மார்ட் டிவி. இது ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. இல்லை Google TV பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்.
okay G. ஓ ஒரு மூணு ரூபா நாலு ரூபா டிஃப்ரெண்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபியூச்சர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி.
வெப்ஓஎஸ்னா இருபத்தி ஆறு. டிஃப்ரெண்ட் வரும். ஆமாம், அந்த மாதிரி விஷயம் தான் இது.
ஓகே ஜி.
அப்புறம் இது வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரேம் ஒரு தேட்டர் எஃபெக்ட் வீட்டில் மாதிரி பார்த்து பெரிய ஹால் இருந்துச்சுன்னா மாட்டணுமா சோஃபா போட்டுமா உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்கலாம்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருக்குது. நமக்கு வந்து ஐம்பத்தஞ்சு inch ஓகே ஓகே
ஆமாம், இது இது ஐம்பது, இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, இது அஞ்சு inch extra theatre effect வரும். இவர் ஐபிஎல் போயிட்டு இருக்கு, வீட்டிலே உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டு உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். Okay
ஆமாம், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் தான்.
super ji.
இதுலேயே கூகுள் டிவி இருக்கு, அது வந்து முப்பதாயிரம் ரூபாய், அதாவது இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் தான்.
Oh
வெப்ஓஎஸ் எடுத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு.
okay okay
இது இல்லாமல் நம்மள சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு, செவன்ட்டி ஃபைவ் கூட இருக்கு.
ஓகே இது வந்து ஜஸ்ட் வந்து மக்களே வந்து டிஸ்பிளேக்கு மட்டும் கொஞ்சம் வச்சிருக்காங்க.
ஓகேங்களா?
டைரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு விசிட் பண்ணும்போது மற்றதை நீங்கள் போட்டு காமிக்க சொன்னீங்கன்னாலும் காமிப்பாங்க.
ஆ ஆமாம், ஏன்னா ஃபார்ட்டி இன்ச் டிவி வாங்க போறீங்க, ஓகேனா நான் அப்படியே எடுத்து கொடுத்துட மாட்டோம் உங்களுக்கு. டிவி ஏன்னா நம்ம வெளியே சொன்னா செக் பண்ண மாட்டான். நம்ம எங்கேயும் நம்ம செக் பண்ணி எதனா டவுட்டாக கிளியர் பண்ணி கஸ்டமர்ஸும் தெரியாது, ஆப்ரேட் பண்ண தெரியாது.
Okay
ஏன்னா ஒரு வருஷம் எப்படி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிவி வாங்க போறேன் அப்படின்னு அப்போ இங்கேயும் நம்ம என்ன எப்படிலாம் யூஸ் பண்ண சொல்லி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நீங்கள் செக் பண்ணி டிவி நீங்கள் எடுத்துக்கணும். நம்ம எப்பவுமே ஸ்டாக் இருந்தால் அப்படியே அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நான் smart TV, இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ் டிவி, இப்படி தான் இந்த பேட்டர்ன்லாம் இருக்கும்.
okay ஓகே
ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்லாம் இருக்கும். கூகுள் டிவி பார்த்தீங்கன்னா இதான் கூகுள் டிவி உங்களுக்கு.
ஓகே ஜி. இப்போ கூகுள் டிவி கூகுள் டிவி சொல்கிறீங்களா, இதுனா ஓன் கூகுளோட டிவியா அது? இல்லை
கூகுள் அப்படி இல்லை ப்ரோ, இப்போ வந்து ஸ்மார்ட் டிவி நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? நார்மல் டிஷ் யூஸ் பண்ணுவோம், இல்லை யூடியூப், அவ்வளோ.
ஓகே ஓகே பண்ண ம் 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 ஓகே.
அதுக்கப்புறம் எதுவும் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த டிவி அப்படி கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா வாய்ஸ் இருக்கு, ஸ்பெக் ஒன்னா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் ஆகும், ஆப்ஸ் ஆப்ஸ் அப்டேட் ஆகும்.
ஓ, இதில் வந்து ஆப்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே ஓகே.
இந்த டிவி அப்டேட் ஆகும், அப்புறம் இந்த டிவி உங்களுக்கு அப்டேட் ஆகும். இது வந்து
ஸோ ஆப் எல்லாம் ரெகுலராக அப்டேட் ஆகி கரண்ட்டில் இருக்கணும் அப்படின்னா இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இருக்கும் மக்களே.
ஆமாம், இது வந்து வெப்ஓஎஸ் டிவி, இது வந்து கூகுள் டிவி. எல்லாரும் கேட்பீங்க வெப்ஓஎஸ் டிவி என்ன பொருள் கேட்பீங்க. ரொம்ப கம்மி.
ம்
வெப்ஓஎஸ் டிவினா எல்ஜியோட அடுத்த சாஃப்ட்வேர் அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா மோஸ்ட் நீங்க கூகுள் படம் தெரியும் உங்களுக்கு, எல்ஜினா தெரியும், போட்டு தெரியும், இதே வந்துடும் வெப்ஓஎஸ்.
ஓகே
இது ஐம்பது இன்ச்சு கூகுள் டிவி பாருங்க எவ்வளோ பஸ்ஸாக இருக்குன்னு. இந்த மாதிரி பேட்டர்ன் தான் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே சூப்பர் ஜி.
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா webOS T V seventy five inch T V.
ஓ, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க உண்மையாகவே தே.
ஓகேங்களா? ஆமா, தேட்டருக்கே பார்த்தா நீங்களே இந்த டிவி எடுத்து நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி டிவி இருக்கும். இதுதான் seventy five inch TV.
Okay, இது என்ன ப்ரைஸ் ஜி வரும் செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்னா?
நீங்க சொல்றது எவ்வளோ இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு வந்து இவ்வளோ பெரிய டிவி ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்கும் ஜி கண்டிப்பாக.
ஆமா, கண்டிப்பா இருக்கும்.
ஓகே, நம்மக்கிட்ட என்ன சொல்லுங்க ஜி, நீங்களும் ஆமான்றீங்க?
ஆமா, நம்ம ஆறாயிரம் பேசுல அப்படி ஆமான்னு சொல்ல மாட்டோம் நம்ம.
ஆ கண்டிப்பாக ஜி.
நம்ம ஆறாயிரம் பேசுல செவன்டி ஃபைவ் இன்ச்சு டிவி வேணா நம்ம பத்தொன்பது இன்ச்சு மூவாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
அப்படியே செவன்டி ஃபைவ் இன்ச்சு டிவி வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன ஜி சொல்லுங்க? எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு.
எண்பத்தாயிரம் மட்டும்தான்.
வா, சூப்பருங்க.
ஆமா.
சரி ஓகேங்க, நான் வாங்கிட்டேன் எல்இடி டிவியோ ஏதோ ஒன்று சம்திங் வாங்கிட்டேன்.
ஆ
எனக்கு அடுத்ததான் சவுண்ட் வந்து நார்மல் சவுண்ட்லாம் பத்தாதுங்க, எனக்கு நல்லா வந்து தேட்டர் எஃபெக்ட் வரணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு சவுண்ட் பாராவது இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு அதை வந்து காமிங்கண்ணா.
வாங்க, இது போக வாங்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தா sound bar home theatre section மட்டும் தான் இது.
ஓகே
ஓகேங்களா? எல்லாமே நம்மள்ட்ட வந்து பிராண்ட் நம்ம ஜிப்ரானிக்ஸ், மோட்டர்லா, சோனிக்கு, ஜேபிஎல் இந்த மாதிரி பிராண்டை நம்மள்ட்ட அவைலபிள் எப்பவுமே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிலவங்க வாட்ச் ஏற்ற மாதிரி ஆசைப்படுவாங்க. இல்லை எனக்கு வந்து ப்ரோ நல்லா எஃபெக்ட் இருக்கணும் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் சவுண்ட் பார் மோஸ்ட்லி போகலாம்.
ஓகே,
நம்ம வீட்டு பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரம் இருந்து ஆரம்பிச்சு பதினஞ்சாயிரம் நம்ம அவைலபிள் இருக்கு. சவுண்ட் பார், ஹோம் தேட்டர் எல்லாமே அவைலபிள் இருக்கும்.
பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து பிராண்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம என்ன அது ஸ்பெசிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி நம்ம ரேட் வந்து டிஃபர் ஆகும்.
ஆமாம், ரேட்டு மாறும் நமக்கு.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ நான் டிவி வாங்குறேன். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு டிவி வீட்டில் இருக்குது, லைட்டாக உடஞ்சிருக்கு. அந்த மாதிரி டிவி வந்து எக்ஸ்சேஞ்ச் எதுவும் எடுக்க முடியுங்களா?
ஆ ஓகே, நாம இப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணியிருந்தா இருக்கோம். இன்கேஸ் வீட்டில் வந்து சும்மா ஒரு நாலஞ்சு டிவி உடஞ்ச டிவி இருக்குன்னு சும்மா இல்லாமல் இங்கே வந்து கொடுத்தா அது நம்ம டிவி நம்ம செக் பண்ணிட்டு ஒரு ரேட்டு போவோம்ல.
ஓகே.
நம்ம வந்து டிவி பார்க்காம இந்த ரேட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி சொல்ல முடியாது.
ம்
டிவி கண்டிஷன் பொறுத்து நம்ம ரேட்டுக்கு சொல்லிட்டு நீங்கள் வாங்க போகிற டிவியில் ஓகேங்களா, அந்த அமௌண்ட் இன்கேஸ் ஒரு டிவி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வரீங்க ஓகேங்களா, அது ஒரு தௌசண்ட் எடுக்கணும்னா நீங்கள் வாங்குற டிவி அதை லெஸ் பண்ணிட்டு மிச்சம் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா நீங்கள் போதும்.
ஓகே ஓகே ஓகே. அது வந்து என்ன அமௌண்ட்டுன்றது டேரெக்டாக வந்தால் தெரியும்.
ஆமாம், டிவி நீங்கள் ஷாப்புக்கு கொண்டு வரணும். ஆமாம், கொடுத்துருவோம்.
ஓகே, எனக்கு லெஸ் பண்ணி கொடுத்துறீங்க. சூப்பர். சரிங்க ஜி, டிவி பார்த்தாச்சு, ஸ்பீக்கர் பார்த்தாச்சு, ஹோம் தியேட்டர் எல்லாமே காமிச்சிட்டீங்க. எனக்கு வாங்குற ஐடியாங்க. ஆனா இஎம்ஐல சிலர் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இஎம்ஐ எப்படி வாங்கலான்ற ஆப்ஷன் சொல்லுங்களேன்.
இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்குண்ணா. கிரெடிட் கார்டு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது, பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
ஓகே
இன்கேஸ் நீங்கள் வந்து ஓல்டு கஸ்டமர் பஜாஜ் கார்டு வச்சுன்னா உங்க நம்பர் போட்டு செக் பண்ணி சிபில் ஸ்கோர் செக் பண்ணி நம்ம எடு- எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ஓகே
இதே நான் வந்து ரொம்ப லாங்கில் இருக்க ப்ரோ, இல்லை வர முடியாதுன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே இப்போ ப்ரூஃப் அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு நம்பர் ஓடிபி வரும்.
ஓகே
அதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இன்கேஸ் நம்ம எல்லாமே நீங்கள் செக் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துடலாம். நம்ம இ ஆப்ஷன் பார்த்தா நம்ம திருச்சி, சேலம், சென்னை எங்கன்னா நம்ம பிரான்ச் எல்லாத்துலையும் இஎம்ஐ ஆப்ஷனே இப்போ அவைலபிள் கொண்டு வந்துட்டோம்.
ஓகே.
இப்போ நம்ம ஷாப்பில் இங்கே லோக்கல் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும் ப்ரோ, என்ன வர முடியல, வீட்டில் அம்மா மட்டும் இருக்காங்கன்னா ஜஸ்ட் உங்க கரண்ட் லொகேஷன் ஷேர் பண்ணால் போதும். நான் வீட்டுக்கே வந்து டிவி எல்லாம் கொடுத்துட்டு அமௌண்ட் நான் வந்து பே பண்ணிக்குவோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்கு. இன்கேஸ் இந்த மாதிரி நான் நாகப்பட்டினம் இருக்கு, நீங்கள் சென்னைக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா ஆயிரம் மூணு பணம் கேட்டுங்க, உங்களுக்கு வித் இருபத்தி நாலு மணி நேரம் டெலிவரி பண்ணிட்டு மிஸ் கேஷ் நீங்கள் அவங்க வாங்கிப்பாங்க.
இது வந்து லோக்கலுக்கு சொல்லியிருக்கீங்க கேஷ் ஆன் டெலிவரி.
ஆமாம், இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு திருநெல்வேலி மாவட்டம், கேரளா அந்த மாதிரி பார்டர், அந்த மாதிரி விஜயவாடா, ஆந்திரா அந்த மாதிரினா ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்க ஓகேங்களா.
இப்போ அவர் அவுட்டரில் கேட்குறாங்க அப்படின்னா என்னாச்சு?
கால் பண்ணி கண்டிப்பாக உங்க லொகேஷன் ஷேர் பண்ணுவீங்க.
ஓகே,
ஜஸ்ட் கொரியர் அமௌண்ட் எவ்வளோ சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து டிவி பை பண்ணிக்கலாம்.
பை பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது இல்லாமல் எந்த ஊருமே டெலிவரி பண்ணலாம்.
ஓகே, அதாவது
ஆந்திர பிரதேஷ், பெங்களூர், ஹைதராபாத் அதெல்லாம் எங்க டெலிவரி பண்ணிக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த பிரான்ச்சில் திருச்சி, சேலம், சென்னை எல்லாத்துலையும் பார்த்தா இஎம்ஐ ஆப்ஷன் கொண்டு வந்துட்டோம்.
ஓகே ஜி, எல்லாமே சொல்லிட்டீங்க. எல்லாரும் காம்போ காம்போன்னு பறக்க விட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், நான் உங்களுக்கே தெரியும், நம்ம ஆர்ஆர் பஸ்ஸில் மோஸ்ட்லி காம்போ மட்டும் ஸ்பெஷலிஸ்ட் ஓகேங்களா.
நம்ம என்ன காம்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஜி? ஓகே ஜி.
நம்மளோட ஒரு காம்போ ரெண்டு காம்போ இல்லை, ஆயிரம் மேலே காம்போ நம்மள்ட்ட இருக்கு. இப்போ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா முப்பத்திரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி, ஒரு கலர் ஃபிளாஸ்க்கு, ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு ஸ்டெப்லைசரு, ஒரு டேபிள் ஃபேனு, அது பத்தலையா ஒரு ஜிப்ரானிக்ஸ், ஒரு சவுண்ட் பார், இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆர்ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் பதிமூணாயிரம் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா forty inch smart Android T V, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு குக்கர், ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், ஒரு பிராண்டட் மிக்சி, இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆர்ஆர்ல வெறும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா forty three inch smart Android T V, ஒரு ஸ்டெப்லைசர், வால் மவுண்ட், ஒரு பிராண்டட் ஹோம் தியேட்டர், இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
பதினேழாயிரம் ரூபா மட்டும்.
ஆமா, ஏன்னா இண்டிவிஜுவலா நீங்க வெளியே வாங்கி போனீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தாறு கிட்ட கண்டிப்பாக போகும் டிவி ஓகேங்களா.
ஓ ஓகே ஓ
அப்படி எல்லாம் பொருள் வாங்கும்போது நம்ம ஆர்ஆர்ல பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் பதினேழாயிரம் மட்டும்தான்.
காம்போலே கலக்கல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம forty three inch webOS T V தான் காம்போ பார்க்க போகிறோம்.
சரி ஜி, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
வெப்போஸ் டிவி, ஒரு வால்மவுண்ட், ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு டேபிள் ஃபேனு, அது பத்தலையா உங்களுக்காக ஒரு சவுண்ட் பார், இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆர்ஆர்ல பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நீ வெளியில போனால் சவுண்ட் பார் மட்டுமே ஆறு ரூபா ஏழு ரூபா கிட்ட வந்துடும் ஓகேங்களா.
ஓ
அப்படி பார்க்கும்போது நம்ம ஆர்ஆர்ல வெறும் இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே மக்களே, வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல எல்இடி டிவி வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு போதுமான தகவல் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம ட்ரிபிள் ஆர்ல எப்படி பை பண்ணணுங்கிறதுக்கு அட்ரஸ் டீடைல்ஸ்ல இருந்து ப்ராடக்ட் டீடைல்ஸ் இருந்து எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு பை பண்றதுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருவாங்க. ஓகே, புதுசா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்ல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தமிழ். Thank you.